நாங்கள் ஆளுக்க நாங்களும் தமிழ் தேசம் பேசுறோம் ஆனா அதுக்குள்ள திராவிடம் இருக்குன்னு தெரியாது கருணாநிதி தான் நான் நாங்கள் ஏற்றோம் கருணாநிதி தமிழின தலைவன்தான் ஓய்யோ தலைவா தமிழை காப்பாத்து தமிழை காப்பாத்துறோம் அவனும் அதுக்கும் பிற்பாடு என் தலைவன் தான் திருமாவள அவனும் தமிழ் தேசம் பேசினாரு நம்பிட்டான் அதுக்குள்ள திராவிடம் கலந்துக்குது நாலு வருஷம் ஆயிடுச்சு தலைவர் தான் என்ன பேசணும் நான் வருஷம் பேசணும் மேடையிலேயே பேசுறதில்லை நான் ஒரு சவதம் எடுத்துட்டு இருந்தேன் ஏன்னா அந்த பஞ்சம நல மீட்பில் நான் வந்து இறங்கின உடனே நான் மீட்டிங் எல்லாம் புறக்கணிச்சிட்டேன் இன்னைக்கு எனக்கு இதை பார்த்த உடனே ஒரு புது ரத்தம் பாயுது காரணம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து ஜான் தாமஸ் சார் நம்ம இழந்ததுல பஞ்சம நில மீட்டு பேசப்பட்டது தாழ்த்தப்பட்டவங்க தலைமையில தான் பேசப்பட்டது தாழ்த்தப்பட்டவங்க முன்னாடி தான் பேசப்பட்டது இன்றைக்கு எல்லா மக்களும் எல்லா சாதி மக்களும் ஒன்று கூடி பஞ்சமலை மீட்பு பேசுகின்ற இந்த காட்சியை பார்க்கும் பொழுது மெய் சிலிர்க்கிறது இங்கே பேசுகின்றவர்கள் பஞ்சமலத்தை சரியாக புரிவதில்லை ஏதோ பஞ்சமலனா ஏதோ வெள்ளக்காரன் கொடுத்துட்டான் அவன் பன்னெண்டு ஏக்கர் கொடுத்துட்டான் நம்ம தோழர்கள் பேசிட்டாங்க ஏதோ பன்னெண்டு ஏக்கர் கொடுத்துட்டான் அப்படின்னு தான் பேசிட்டு இருக்கிறாங்க நிலங்கள் என்பது இப்ப பாகிஸ்தானுக்கு இந்தியாவை சண்டைனா என்ன நிலத்துக்காக தான் சண்டை சீனாவுக்கு இந்தியா நிலத்துக்காக தான் சண்டை எல்லா நாடுகளும் நிலத்துக்காக தான் சண்டை நிலம் இல்லாத மனிதன் நிலை இல்லாத மனிதன் நிலையான மனிதனா இருக்க வாய்ப்பே இல்லை இந்த நாட்டை எட்டு நூறு ஆண்டுகள் ஆண்ட இஸ்லாமியர்கள் தான் நிலங்களை பங்கீடு செய்தார்கள் அதை நாம் யாருமே சொல்றதில்லை வெட்டியா மானியம் தலாரி மானியம் வண்ணா மானியம் சக்கிலி மானியம் அமட்ட மானியம் போன்ற கிராம மானியங்களை இஸ்லாமிய பங்கீடு செய்தார்கள் ஊர்களை இஸ்லாமியர் பிரித்தார்கள் ஆனால் ஒன்னே ஒன்னு தான் செய்யல அவங்க கல்லு பதிக்கல உளுந்தூர்பேட்டை என்றால் இந்த உளுந்தூர்பேட்டை ஒரு ஊரை வச்சாங்களே தவிர கல்லு பதிக்கல நாலு சைடு இந்த கிராமத்து கல்லு பதிக்க அந்த வெள்ளக்காரன் வந்து ரயத்துவாரை கொண்டு வந்து அவன் தான் இந்த லிஸ்ட்ல கொண்டு வந்தான் அப்போ முதல்ல சேரி நத்தங்களாக வருகிறது நம்ம தோழர்கள் என்ன சொல்றான் ஏ சேரிகாரனு தம்ம நத்த குடுத்துட்டான் ஏ சேரிகாரனுக்கு மட்டும் குடுக்கறா சேரிகாரனுக்கு ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் குடுத்துறடா ஊர்காரனுக்கு 9 ஏக்கர் குடுத்துறா அதே ஊர்ல அத பத்தி நம்ம பேசறது இல்ல தெரியாது எஸ்டி மக்களுக்கு மலைவாழ் மக்களுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு 300 ஏக்கர் ஒரு ஒரு குடும்பத்துக்கு 600 ஏக்கர் நிலங்களை வெள்ளக்காரன் வாங்கி அதை இஸ்லாமியர் வாங்கியதை வெள்ளக்காரன் ஆபதிவில கொண்டு வரான் அந்த ஆபதி பார்க்கும்போது தான் உங்களுக்கு நான் ஒன்று நான் வண்டியில் வரும்போது யோசனை பண்ணிக்கிட்டு வந்தேன் நீங்கள் நிலப்பதிவை படிக்காமல் இந்தியாவுடைய வரலாறையும் தமிழகத்தின் வரலாறையும் படிக்க முடியாது நீ ஆதிவை படிக்கும் போது தான் இந்த நாட்டில் எவ திருட எவ திருடி யார் நிலைநிலை கொள்ளையடிச்சிருக்கிறது முதல்ல நிலக்கணக்கை படிக்க வேண்டும் நிலங்களை ஆய்வு செய்கின்ற நீங்கள் முதல் நிலை நிலக்கணக்கை படிக்க வேண்டும் அப்போதுதான் இந்த நாட்டில் யார் திருட யார் திருடி என்று வெள்ளக்காரர் என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா நிலங்களை கொடுக்கும்போது எல்லாருக்கும் கரெக்டா ஜாதி பேர் வச்சுட்டான் விநாயக பறையன் விநாயக சக்கிலி விநாயக மாதாரி ஏன் இந்த ஜாதி பேர் வச்சான் ஏன்னா இந்த நிலங்களை மக்களுக்கு கொடுக்கும்போது அந்த நிலங்களை யாரும் தொடக்கூடாது ஜாதி பேர் எடுத்து வச்சான் பள்ளம் பறையன் சக்கிலின்னு அதுக்குள்ள வச்சான் நீங்க பழைய ஆபதிவுல தெரிஞ்சுக்கலாம் இந்த நிலங்களை பங்கீடு செய்யும் போது அவன் என்ன இந்த இஸ்லாமியர் என்ன பண்ணிக்கிறாங்க தயவுசரி யாரும் கோச்சுக்காது நான் பேசுறேன் இந்த ஒரு வார்த்தையை தேவிடி அம்மா நீ தேவதாசி மானியத்தை கொடுத்துருக்க பெண்களுக்கு நிலங்களை வழங்கியிருக்கிறான் அப்ப இவன் என்ன சொல்றா கோவில் வேலை செய்தாங்க அப்ப தேவடியான் கோவில் வேலை செய்தா எங்க ஊர்ல தேவடியா மாணி இருக்குது பாட்சா ஒரு தமிழ் பெம்பல பேர்ல கூட இல்ல தேவதாசி மானியங்கள் ஒரு தமிழ் பேசுகின்ற தமிழ் குடிகள் பேர் யாருமே கிடையாது அப்ப இந்த நாட்டுல தேவிடியா தொழில் பண்ணது யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் முன்னூறு ஏக்கர் நானூறு ஏக்கர் நிலங்களை எடுத்து போயிட்டான் மறுபடியும் வயலேஷன் ஆகுது கிட்டத்தட்ட வெள்ளக்காரன் வந்து வெள்ளக்காரன் வந்த உடனே முதல்ல வந்து சேரி நத்தம் இரண்டாவது தரிசு நில மேம்பாட்டில் பல ஆயிரம் ஏக்கர்களை கொடுக்கிறான் பல்லம்பரிய சக்கிலி எஸ்டி மக்களுக்கு மலைவாழ் மக்களுக்கு தான் வாரி வாரி கொடுத்துட்டான் ஒரு ஒரு ஊர்ல பத்தாயிரம் ஏக்கர் கூட எஸ்டி மக்களுக்கு கொடுத்துருக்கான் இன்னைக்கு பத்து சென்டில் தான் அவன் தவிக்கிறான் இரண்டாவது நில குடியேற்ற சங்கம் என்கின்ற ஒரு சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலே கொண்டு வந்து மக்களுக்கு வீடும் நிலமும் நிலப்படைகளாக வழங்கியிருந்தார்கள் எத்தனை ஆயிரம் ஏக்கர் அதுக்கும் பிற்பாடு என்ன இந்த சுதந்திரம் வருது இந்த கார்த்திகா சொன்னாங்களே இவர் வந்து பூமி தானம் மொத முத பூமி தானம் ஐயா இந்த நாடு எங்கன்னா உருபடுவான் நிலங்களை வந்து ஒருத்தர் போய் பிச்சை காப்பாராம் இந்த மக்களுக்கு வினோபா வந்து ஊர் ஊரா போனாராம் ஏம்பா கொஞ்சம் எல்லாம் வந்து யாழங்களா இருக்கிறாங்கப்பா கொஞ்சம் நிலங்களை கொடுப்பான்னு பிச்சை எடுத்து நாற்பத்தஞ்சு லட்சம் ஏக்கர்களை வழங்கியிருக்கிறோம் ஒரு ஏக்கர் எஸ்டி கையில் இருக்குதா எஸ்டி கையில் இருக்குதா இன்னைக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் ஏக்கர் வழங்கப்பட்டிருக்கிறது பூமி அதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஜமீன் அபாலிஷன் ஆக்ட் வருகிறது ஜமீன் ஒழிப்பு திட்டம் அந்த ஒழிப்பு திட்டம் முழுக்க ஒரே ஊர்ல ரெட்டியாரும் முதலியார்களும் என்ன தெரியுமா பண்றான் குப்பை மோந்த கோவிந்த முதலாரு நாராயணசாமி முதலர் நாராயணசாமி ரெட்டியார் ஒரே பேர்ல பேர மாத்தி மாத்தி இன்னி வரை ஜமீன் ஒழிக்கப்படாமல் அந்த திட்டம் தோற்று போய் விட்டது இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலே நில சீர்திருத்தம் வருகிறது நில சீர்திருத்தம் என்ன தெரியுமா நல்ல நிலங்கள்லாம் இவனுங்கிறதுக்குன்னு பள்ளமோடு கல்லு மோடு எல்லாம் இந்த ஏழைகளுக்கு கொடுக்குறான் கொடுத்த உடனே இவங்க என்ன செய்யறாங்க அந்த பள்ள மூடெல்லாம் சரிப்பட்டுறான் சரிப்பட்டு நிலங்களை சமநிலை கொண்டு வரும்போது அதை இந்த ஆட்சி கொள்ளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல யாரு இங்க இங்க திராவிடர்கள் ஆட்சி ஆட்சி கொள்ளு போயிட்டான் அதுக்கு பிற்பாடு என்ன நிலம் நில உச்ச வருகிறது பாராளுமன்றத்திலே அமளி வருகிறது என்னடா இத்தனை திட்டங்களை எடுத்து இன்னும் அந்த ஏழை கையில் ஏன்னா ஏழைங்களுக்கு கொடுத்த நல்லா புடிங்கி புடிங்கி வச்சுக்கணும் எப்படி அந்த ஏழை கையில் இருக்குதோ பாராளுமன்றத்திலே நில உச்சவரமை கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு நில உச்சவரம் வருகிறது உச்ச உச்சவரம் பண்ணல ரெட்டியாரு முதலியாரு செட்டியார் எல்லாம் போட்டுக்கிறான் அதுலயும் ஃபெயிலர் ஆயிடுது அதுக்கும் பிற்பாடு எஸ் சி எஸ்டி துறையிலிருந்து பல ஆயிரம் ஏக்கரை வாங்கி தரலாம் ஆயிரத்தி அறுபத்தி நாலுல இங்க வந்து ஆதி திராவிட நிலத்துறை நிலக்குடியேற்ற சங்கம் அறுபதாயிரம் ஏக்கர் கொடுக்குறாங்க ஆனா நம்ம என்ன பேசிருக்கா ஏதோ வெள்ளக்காரன் கொடுத்தா பன்னெண்டு ஆயிரம் பன்னெண்டு லட்சம் பன்னெண்டு லட்சம் போதகாரம் பேசிக்கிற மாதிரி எல்லாம் இந்த தொண்டு நிறுவனத்தில் வேலை செய்கின்ற பேரி பயல்கள் இந்த பதிவை கொண்டு வந்து நிறுத்தி விட்டான் இருபது லட்சம் ஏக்கர் தமிழகத்தில் இருக்கிறது வனங்களை வன நிலங்களை விளைநிலங்களாக்கி ஏழைங்களுக்கு எல்லா ஜாதிக்காரனும் கொடுத்திருக்கிறான் முப்பத்தி ஓராயிரம் ஏக்கர் ஒரு சென்ட் நிலம் கூட இல்ல அந்த வன இலக்கார உதச்சி ஓச்சித்தி தொருத்தி போட்டு அவனே வச்சுக்கிறான் இந்த ஆட்சி நாங்க மனு கொடுத்தா பாக்குறோம் ஏதோ வன இலக்காக்காரம் வந்து பாகிஸ்தான்கார மாதிரியும் ஏதோ இலங்கைக்கார மாதிரியும் இந்த ஆட்சியில பாக்குறங்க சார் இப்ப நான் கமிட்டியில வைப்பேன் யோ என்ன என் வனநிலங்கள்லாம் எல்லா சாதியும் கொடுத்துருக்கேன் இப்படி போயிச்சோம் நாங்கள் ஆளில் நாங்களும் தமிழ் தேசம் எண்பத்தி நாலு பேசுறோம் ஆனா அதுக்குள்ள திராவிட இருக்குன்னு தெரியாது கருணாநிதி தான் நான் ஏற்றுனோம் கருணாநிதி தமிழ் தலைவன் தான் நானே ஏமாந்துட்டேன் ஐயோ தலைவா தமிழை காப்பாத்து தமிழை காப்பாத்துறோம் அவனும் டூப்ளிகேட்டே அதுக்கும் பிற்பாடு என் தலை வந்தால் திருமாவம் திருமாவட்டுறேன் அவரும் தமிழ் தேசிய பேசினாரு நம்பிட்டோம் அதுக்குள்ளே திராவிடம் காந்து இருக்குது தெரு எது தமிழ் தேசிய இவ்வளாண்டா இந்த இந்தியாவைக்கே காட்டிருக்கிறாரு செந்தமிழ் சீமான் ஏய் நாங்கள் இந்த திராவிட கட்சிகளுக்கு சொல்றேன்டா ஏய் எங்களுக்கு ஆள் இல்லை நாங்க நாங்கள் அடங்கியிருந்தோம் இல்லனா நானே போய் நிலங்கள் நிலங்களை பேர்த்து கொடுப்பேன் எந்த இந்த மயில் கவர்மெண்ட் செய்கிறது நான் தமிழர் நிறுத்தி நிலங்களை எடுப்பேன் நீ ஒண்ணும் கிழிக்க முடியாது நீ ஒரு லட்சம் போலீஸ் தமிழ்நாட்டில் வச்சிருக்க நாம் தமிழ தோழர்கள் எத்தனை நாங்கள் பேசுவோம் செய்வோம் நாங்கள் எத்தனை நினைக்கிற பொறுத்து ஐயா நீங்கள் நாம் தமிழ் இந்த ஆட்சிக்கு வருவது ஒரே கோரிக்கை வெல்பேரை எடுக்கணும் திராவிட நலத்துறை எடுக்கணும் தமிழகத்தில் இருக்கிற இருபத்தொரு திட்டங்களை நில நில வலுகை திட்டங்களை மறுத்து மறு ஆய்வு செய்யணும் எல்லா திட்டங்களும் கொண்டு வரணும் எங்களுக்கு இட ஒதுக்கீடு வேண்டாம் சத்தியமாக நீங்க இட ஒதுக்கீடு நாங்கள் வாங்கிட்டு போகிறோம்னா டே உன் தாலி எங்களை அறக்க டேய் இந்த அறுதியல் நலத்துறையில் திருத்து சர்ட்டிவிகேட்டில் வேலை சந்திரன் மூணாயிரத்து ஐந்நூறு பேர்றான் பத்து வருஷமாக இருக்குடா அந்த செக்ரட்டரி திருட்டு வேலையே ஆஃபீஸாக இருக்கிறான் எஸ்சி சர்ட்டிகேட்டை வாங்கினது ஒரு சர்ட்டிகிட்ட இவன் ஆய்வு பண்ணியிருப்பான் இவன் தாலி அறுத்து தண்ணியில் போடணும்னு எங்களுக்கு ஏன்டா இந்த இட ஒதுக்கீடு நாங்க வைத்த பேசா தம்பிகளே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இனி வந்து ஒரு ஆயுதம் கிடைச்சு நீ ஆயுதம்தான் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சென்ற சீமான் கேட்ட ஆயுதம் நாங்கள் எடுத்து போராடுவோம் எங்களுக்கு சக்கிலியர் தமிழ்நாட்டிலே உன்னை வரவேற்கிறான் இந்த இருக்க முடியாது போனீங்களா வன

பறையன் பல்லன் சக்கில் என்கின்ற உள்சாதி முழுக்க எழுபத்து எழுபத்தி ஆறு உங்கள் பின்னாலே நிற்கும் எங்களுக்கு ஆதி திராவிட இல்லை தேவையில்லை எங்களுக்கு பள்ளிக்கூடம் கொடுத்துக்கிற சொன்ன காரி துப்புங்க நீங்க எல்லாம் ஆதி திராவிட பள்ளியில வாஜர் கிடையாது ஓராசரி பள்ளிக்கு வாஜருக்கு ஜோரம் மூணு மாசம் வரமாட்டான் எங்க கெதி நாடா

சொல்லுங்க நாங்க பேசுறதுல நாங்க போய் தவறு இருக்கா ஐயா நீங்கள் வந்து எஸ் சி துறை எடுக்கணும் ஏன்னா செக்ரட்டரி வெள்ளி எஸ் சி இருக்கிறான் அங்க ஒண்ணுமே செய்ய இல்லையா அதுல ஒரு கமிட்டி மத்திய சர்க்கார் அனுப்புகின்ற பணத்தை வந்து பதினோரு மாசத்துல அப்படியே எந்த திட்டமே போடாத மந்திர மாதிரி செயல் பண்றேன் திட்டமே கிடையாது அவனே மீதி எடுத்துக்கணும் மீதி திருப்பி எவ்வளவு யோகிங்களா எப்பா நீங்க செலவே செய்யாத பணத்தை கொள்ளையடிச்சுட்டேன்

அதுக்கு பல கோடி தாக்கோல லோனே வாங்கமெண்ட் அது பல கோடி நம்ம ஆட்சி உடனே இந்த டிபார்ட்மெண்ட்டை தூக்கிடணும் எல்லாத்தையும் ஜெனரல் ஆக்கி விட்டு எஸ்சிக்கு சில கதையை ஏமாத்தான் நான் தான் எல்லாம் திருட்டு பையன் எல்லாம் எஸ் சி மந்திரி பாரு இதுவரை உங்களுக்கு தெரியுமா யாருனா செந்தமிசிமான தமிழ்நாடு எஸ் எஸ்சி மந்திரி சொல்லுங்களா பார்க்கல ஒரு பத்து பேர் இவர் தான் பாதிக்கு பாருங்க திருட்டு பையன் மாதிரி மறைஞ்சிக்கும் இங்க வரவே மாட்டோம் தமிழ்நாட்டில் அவனை கிளம்பிக்கவே மாட்டான் மீண்டும் நான் சந்திப்பேன் நிறைய பேசலாம்னு இருக்குது பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் வட்டமேசை மாநாட்டில் பேசுகின்ற போது ஒன்றையே ஒன்று தான் பதிவு பண்ணேன் நான் ஏற்கனவே மீண்டும் மீண்டும் இங்கே பதிவு செய்கிறேன் ஒன்னே ஒன்று தான் சொன்னாரு எல்லா மக்களுக்கும் யார் வேலை செய்கின்றார்களோ அந்த தலைவின் பின்னாலே செல்லுங்கள் என்றார் அதாவது தீர்க்கதரிசி இத்தனை ஆண்டுகள் முன்னாடி ஒரு தீர்க்கதர்சி சொன்னது இங்கே நிறைவேறி இருக்கிறது பார்க்கறே ஓ மலையில் பார்த்தோன்னா ஒரு ஆவாலினு ஒரு கம்பெனி பதினாறாயிரம் ஏக்கர் வச்சுருக்குறான்டா நம்ம நிலத்தை அங்கே இருக்கிற பூர்வகுடி மக்கள் ஒன்று சென்டுக்கு போராடுறான் பத்து வருஷமா என்னடா மயூராட்சிங்க ஏய் ஒத்தா ஏய் ஒரு தாய் ஒரு தகப்பனு பொறுத்த எங்களுக்கு மூணு சென்ட்டுக்கு நாங்க போராடுறான்டா பலா பட்டைகளா நாங்கள் எத்தனை காரண்டா பொறுத்துன்னு இருக்கிறது எத்தனை கமிஷன் என்ன கமிஷன் மருந்துமுத்து கமிஷன் கருப்பன் கமிஷனு அதெல்லாம் வேணாம் நான் போட்ட கமிஷனு ஒரு பையன் எடுத்து திரும்பி பார்த்திருப்பானா இன்றைக்கு எனக்கு வந்து புது ரத்தம் பிறந்துருச்சு நீங்கள் மீட்டுகிறீர்கள் ஏனென்றால் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார் ஏய் உன்னுடைய மேடையில் உன் சாதி ஒழிப்பு பேசுறமோ நில ஒழிப்பு பேச சத்தியமா எடுக்க மாட்டான்டா எல்லா சாதிகளும் ஒன்னா சேர்ந்து என்ன தலைவன் பேசுகிறானோ அவனால தான் எடுக்கணும் அவன் தான் சீமான்

எங்க கொட்டி நாங்க ஆள் தமிழகத்தில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள் பழங்குடியின மக்கள் நாங்கள் உங்கள் பின்னாலே வர தயாராக இருக்கிறோம் தயாராக இருக்கிறோம் நீங்கள் எங்களை முன்னோக்கி கொண்டு செல்லுங்கள் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பு அளித்த நாம் தமிழர் இயக்கத்திற்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் இயக்குனர்